போன முறை அவங்க சொன்னது என்ன? நாங்கள் ஆயிரம் பஸ் வாங்குவோம், இது திராவிட மாடல் ஆட்சி சொன்னாங்களா இல்லையா? இப்போ கூச்சமே இல்லாமல் மூணாயிரம் புதிய பேருந்து வாங்க போறோன்றாங்க. ஆயிரம் பேருந்து வாங்குற லட்சணத்தையும் எங்கன்னு கேட்குறோம், இதில் மூணாயிரம் பேருந்துன்றீங்க. உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவராக இருக்கான்றதுக்காக போன வருஷம் நாற்பதாயிரம், இந்த வருஷம் நாற்பத்தி நாலாயிரம். என்ன பள்ளி கல்வித்துறையில் என்ன நடந்திருக்கு?
இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தானே.
பண்ணுவாங்களா பண்ணுவாங்களா மேடம்?
அது நம்ம பார்க்கும்போது குறை சொல்லணும் அப்படின்னு பாஜக திமுக குறை சொல்லுது இல்லையா?
ஸ்கீம் நாங்கள் கூட சொல்லலாம் மேடம். மேடம் மேடம் இதுதான் தப்பான நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க. போன வருஷம் சொன்னது செஞ்சாங்களா? முதலமைச்சர் சொல்வார்ல நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன்னு வரல, உண்மைங்க. சத்தியமா முதலமைச்சர் சொல்ற வார்த்தை உண்மை. இவர் தான் நம்பர் ஒன் முதலமைச்சர். எதில்? கடன் வாங்குறதுல. அதாவது போதையில் இருக்கவங்கள மறுவாழ்வு பண்ணி கொண்டு வருவாங்களா? நான் கேட்குறேன், டாஸ்மார்க்கில் சாராயம் ஊற்றி கொடுக்குறது யாரு? டாஸ்மார்க் நடத்துறது அரசாங்கம், அதை ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போகிறது நீங்களா? வெக்கமா இல்லை? இப்படி போடும்போது தெரியாதா உங்களுக்கு மக்கள் காரி துப்புவாங்கன்னு? கலாய்வில் முதல்வர், மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் முதல்வர். டைலாகால வசனத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சாமி, வேலை நடக்கலையே.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சேர்ந்த மற்றும் வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ மத்திய அரசை தொடர்ந்து இப்போது மாநில அரசும் தன்னுடைய பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கு. அந்த பட்ஜெட்டுக்கு பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அவங்களுடைய பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அடேங்கப்பா, வரவேற்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு நிமிஷம் இருங்க, இந்தாங்க படிங்க, படிச்சு திறந்து பாருங்க மேடம்.
ஒன்றும் இல்லைங்க.
அவ்வளோதான் மேடம், பேசி போட்டுருங்க, அதில் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் மேடம் பட்ஜெட்டு. திமுக வந்து முதல்ல அவங்க பட்ஜெட்டுன்றதே மறந்துட்டாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதின்னு நினச்சிக்கிட்டாங்க. வருஷம் வருஷம் சொன்ன டேட்டாவே சொல்லிக்கிட்டு அவங்க தேர்தல் வாக்குறுதியை தான் சொன்னதை செய்யாமல் ஏமாற்ற முடியும். ஒரு பட்ஜெட்டுன்றதை செய்யக்கூடிய விஷயங்களை சொல்வதும் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறதுக்கு தான் பட்ஜெட்.
ஆமாம் சார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண போகிறோம்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ கமிட் தானே சொல்லியிருக்காங்க.
நான் பண்ண நான் பண்ணதை சொல்கிறேன். போன முறை பழனிவேல் தியாகராஜன் ஒரு நிதியை வந்து சமர்ப்பிச்சார். அதில் அவர் சொல்லியிருந்தது என்னென்னா, முதல் விஷயம், நாங்கள் ஆயிரம் பஸ் வாங்க போகிறோம். முதல் விஷயம், ஆயிரம் பஸ் வாங்கியிருக்காங்களா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் பஸ்ஸில் கூடிய நிலைமையில பார்த்துருக்கீங்களா? ஏறி நின்று அங்கே போய் இறங்கும் போது படி இல்லை, எல்லாம் கையை வச்சு இறங்கம்மான்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே நிற்கிறவங்க ஓட்டை போட்டு ரோட்டில் விழுந்து திரும்பி இறங்கி நடந்து வெளில வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போன முறை அவங்க சொன்னது என்ன? நாங்கள் ஆயிரம் பஸ் வாங்குவோம், இது திராவிட மாடல் ஆட்சி சொன்னாங்களா இல்லையா? இப்போ கூச்சமே இல்லாமல் மூணாயிரம் புதிய பேருந்து வாங்க போகிறோன்றாங்க. ஆயிரம் பேருந்து வாங்குற லட்சணத்தையும் எங்கன்னு கேட்குறோம், இதில் மூணாயிரம் பேருந்துன்றீங்க. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? திமுக செஞ்சிருக்கீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்க, அடிப்படை விஷயங்களையே திமுக செய்ய தவறி இருக்கு. முதல் விஷயமே பாருங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், பட்ஜெட் எதுக்கு?
மக்கள் நலனுக்கு.
மக்கள் நலனுக்காக. இவங்க நான் கடன் வாங்க போறோம்னு சொல்றது அந்த பட்ஜெட்டை போட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு லட்சம் கடன் வாங்க போறோங்க, இது ஒரு பட்ஜெட்டா? இதை பார்த்த கேவலமா இல்லை? அடுத்து பாருங்க, போன முறை பிடிஆர் என்ன சொல்லியிருக்காரு, ஐம்பத்தி நாலு அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளை வந்து நாங்கள் தயார் தரம் உயர்த்துறோம். அது எவ்வளோ நிதி கேட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போன முறை. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா அப்போ ஐம்பத்தி நாலு பாலிடெக்னிக் காலேஜுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி, இப்போ வெறும் நாற்பத்தஞ்சு பாலிடெக்னிக் காலேஜுக்கு மூவாயிரம் கோடி. அந்த பாலிடெக்னிக் காலேஜை நீங்கள் வந்து தரம் உயர்த்திருக்கீங்களா? அதை பார்த்துருவோமா பழைய டேட்டாவை? சும்மா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி மூணாயிரம் கோடி என்னது இது?
ஒருவேளை அந்த காசு சஃபிஷியண்டா இல்லாதனால இப்போ எக்ஸ்ட்ராவா அவங்க கேட்குறாங்க.
ஏங்க சஃபிஷியண்ட்டாக இல்லைன்னா ஒர்க்கு அந்த அந்த காசுக்கான ஒர்க் நடந்திருக்கும்ல, அதுக்கான டேட்டா கொடுக்குற தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கா?
ம். ம்.
சும்மாங்க இது கட் காப்பி பேஸ்ட். இந்த ஒரு பாட்டு ஒன்று கேட்டிருப்பீங்க, அரைச்ச மாவை அரைப்போமா துவைச்ச துணியை துவைப்போமான்ற மாதிரி அரைச்சிட்டே அரைச்சி துவைச்சதையே துவைச்சி ஒரு அறிக்கை விடுவாங்க. அதை உட்காந்து படிச்சுக்கிட்டு நீங்கள் நம்ம ஒரு விவாதத்துக்கு வரோம். நான் இது உட்காந்து நோட்ஸ் எடுக்கிறேன், என்னடா என்னடா எழுதுந்தே எழுதுற மாதிரி இருக்கேன்னு பார்த்தா பழையசோட அதை இதை அப்படியே சேம் பேஜ் நம்பரை மாற்றி அந்த ஃபாண்ட்டை மாற்றி எதை பெருசாக போட்டாங்களோ போன தடவை அதை சின்னதாக போட்டு, இதெல்லாம் ஒரு வேலையா?
ஆனா மக்களிடையில இது வந்து பெரும் வரவேற்பு ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க.
இது ஒரு என்னங்க வரவேற்பு கேட்டிருக்கு? நான் கேட்குறேன் பாருங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிரம் ரூபா தரோம் ஆயிரம் ரூபா தரோம் கேர்ள்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்றது என்ன முறை? ஒரு ஒரு இளம் தலைமுறை நல்லா படிக்க வச்சு கை நிறைய சம்பாதிக்க வேண்டிய பிள்ளைகளை உனக்கு ஆயிரம் ரூபா தர அமைதியாரு. இது என்ன பிரச்சனைனா, இவங்க பண்ணக்கூடிய ஆயிரம் ஆயிரம் குறையையும் ஆயிரம் ரூபா கொடுத்து சரி கட்ட முடியுமா?
அந்த குழந்தைங்களோட ப படிப்புக்கு அந்த ஆயிரம் ரூபாய் யூஸ் ஆகலாம் இல்லையா?
ஏங்க படிப்பை தரமாக கொடுங்க, அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தா படிப்பு தரமாயிருமா? தரமான பள்ளிக்கூடம் இருக்காங்க. நீங்கள் இப்போ குழந்தைங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் கேட்குறேன் இந்த பாருங்க, சென்னையில் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலங்க லாஸ்ட் இயர் எவ்வளோ ஒதுக்குனாங்க? நாற்பதாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, சரிங்களா? இந்த முறை நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. பள்ளியோட நிலைமை என்னன்னு தெரியல உங்களுக்கு. சென்னையிலேயாவது சுற்றுச்சூழலோடு இருக்க பள்ளிக்கூடம், ஆனால் உள்ளே போனால் தலையில் எப்போ விழுன்னு தெரியாது. கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் சேர் இல்லை, டேபிள் இல்லை, ஒன்றுமே இல்லை, அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு துறை உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருக்கான்றதுக்காக போன வருஷம் நாற்பதாயிரம், இந்த வருஷம் நாற்பத்தி நாலாயிரம். என்ன பள்ளி கல்வித்துறையில் என்ன நடந்திருக்கு? அந்த லீவ் விட்ட டைம்லாம் பார்த்தீங்களா, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போனாங்க. வெயில் அதிகமாக இருக்குங்க, வெயில் அதிகமாக இருக்குங்க. அக்கறையோன்னு பார்த்தா புக்கு ரெடி ஆகல, ஒன்றுமே ரெடி ஆகல. இங்கே ரசிகர் மன்ற வேலை பார்க்கறதுக்கு சரியா இருக்கு. அதனால பள்ளி கல்வித்துறைன்ற பேரில் ஏமாத்துறாங்க. அடுத்து பாருங்க, நம்ம தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டத்தை என்ன பண்ணிருக்கீங்க? அது என்ன சொல்றாங்க? முதியோருக்கு தரோம், இந்த மாதிரி சிங்கிள் பேரண்ட் சைல்டு அவங்களுக்கு தரோம், தனியாக வாழக்கூடிய குழந்தைகள், அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறோம், முதியோருக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு உள்ளிட்ட பல விதமான கேட்டகரி சொல்றீங்க. இதுக்கு வந்து இருபத்தெட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு இந்த அரசு. நான் என்ன கேட்குறேன், ஆல்ரெடி இந்த ஸ்கீம்லாம் போயிட்டு தானே இருக்கு. முதியோர் பென்ஷன் கொடுக்க தானே செய்கிறோம், விதவை பென்ஷன் கொடுக்க தானே செய்கிறோம், மாற்றுத்திறனாளி பென்ஷன் போயிட்டு தானே இருக்கு.
ஆமா.
இது அந்த பென்ஷன்லாம் சேர்ந்து குமுலேட்டிவாக சொல்றீங்களா, இல்லை இது தனியாக ஒன்று சொல்லி இருபத்தெட்டாயிரம் கோடி ஆட்டையப்பட ஐடியா பண்ணுறீங்களா? என்ன இன்டென்ஷன்? அடுத்து பாருங்க, நம்ம நிதித்துறை செயலாளர் சொல்றாரு, யாரு? நம்ம உதயச்சந்திரன். ஏன் சார் இவ்வளவு இதுவாக போட்டிருக்கிறீங்க, நிதி பற்றாக்குறை பற்றாக்குறைன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே சார், என்னன்னு கேட்டால் வெள்ளம் வந்துடுச்சுங்க. வெள்ளம் எத்தனை நாள் இருந்துச்சு?
இதெல்லாம் கேட்கறதுக்கு அசிங்கமா இல்லை? அதிமுக அரசு மேலே நமக்கு ஆயிரத்தி எட்டு குறைகள் இருந்தாலும் கொரோனா நேரத்துலையும் அவ்வளவு அழகாக அந்த நிர்வாகத்தை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க மத்திய அரசுடைய அந்த கவனிப்போட. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? வெறும் அந்த வெள்ளத்தை வச்சு இன்னைக்கு வந்து அவங்களுடைய நிதிக்கு பற்றாக்குறை ஆயிடுச்சா, அதனால தான் ஒன்றுமே செய்ய முடியலையா, இல்லைன்னா வாரி வாரி கொடுத்துருப்பாங்களாம். இப்போ கூட்டணி கட்சியோட வாயெல்லாம் எங்கே போச்சு? கம்முன்னு இருப்பாங்க, மியூட் போட்ட மாதிரி.
எல்லாத்தையுமே குறை சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா எப்பெல்லாம் திமுக பட்ஜெட் கொண்டு வராங்களோ அப்போ எல்லாமே இது விமர்சிக்கணும் அப்படின்னு நாங்கள் விமர்சனம் பண்ணுவோன்னே பாஜக விமர்சனம் பண்ணா தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் குறையா சொல்றீங்க. அதே நேரத்தில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு வந்து அவங்களோட படிப்பை வந்து கவர்மெண்டே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தானே.
பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களா மேடம்?
அது நம்ம பார்க்கும் போது குறை சொல்லணும் அப்படின்னு பாஜக திமுக குறை சொல்லுது இல்லையா?
ஸ்கீம் நாங்கள் கூட சொல்லலாம் மேடம். மேடம்
இது
மேடம் இதுதான் தப்பான நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க. போன வருஷம் சொன்னது செஞ்சாங்களா? இப்போ நான் சொல்லும் போது என்ன சொல்கிறேன்? போன வருஷத்தோட டேட்டாவை கம்பேர் பண்ணி தான் சொல்கிறேன். போன வருஷம் சொன்னதை ஒன்றுமே செய்யாமல் இந்த வருஷம் கூச்சமே இல்லாமல், அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன திமுக போன வருஷம் கொடுத்தது இந்த வருஷம் கொடுக்குது? திமுக மேலே தப்பாக அடிச்சுக்காதீங்க மக்களே. அதை ஏன் திருப்பி தராங்கன்னா, போன வருஷம் ஒன்றுமே செய்யலை, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லாமல் திருப்பி அதே அறிக்கையை கொடுத்து திருப்பி செய்கிறோம். என்ன ஒரு ஏமாற்று வேலை? நான் கேட்குறேன், பழனிவேல் தியாகராஜன் போன வருஷம் என்ன சொன்னார்? போன பட்ஜெட்டில் அடுத்த கடன் ஏழு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆமாவா இல்லையா? இன்னைக்கு கடனோட தொகை என்ன? எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி. இது யார் விட்டு போனோம்? கடனை வாங்கி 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 அதை தரேன் இதை தரேன் அதை தரேன்னு ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? சொல்வதையும் செய்யறது இல்லை. புரியுதுங்களா? மேடம், அறிக்கை விடுறது யார் வேணா விடலாம், சரிங்களா? இப்போ நான் கூட சொல்லலாம், நான் ஜெயிச்சேன்னா பாஜக ஜெயிச்சதுன்னா எல்லாருக்கும் எல்லார் வீட்டுக்கு ஒரு கார் தரேன் சொல்லலாம். அறிக்கை யார் வேணா விடலாம், வாக்குறுதி யார் வேணா கொடுக்கலாம், அதை நடைமுறைக்கு சாத்தியமானதை பார்க்கணும்.
அவ மத்திய அரசோட பட்ஜெட்டையும் திமுகவினர் அப்படிதானே விமர்சிக்கிறாங்க.
இவ்வளோ
அப்ப அப்ப மட்டும் பாஜகவினர் அதை ஏன் சொல்றாங்க?
இது மாதிரி இது மாதிரி ஒரு அல்பத்தனமான பட்ஜெட்ல ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. மத்திய அரசுடைய பட்ஜெட்ல இது போன்ற ஒரு அல்பத்தனமான ஒரு சாராம்சம் கொண்ட ஒரு பட்ஜெட்னு சொல்லுங்க. இவ்வளவு நாளும் எதுவுமே பண்ணல. அதாவது ஒரு இது சொல்லுவாங்கல்ல, மஷால் வடை மஷால் வடை தான். அந்த மாதிரி இவங்க சொல்ற இவங்க சொல்றது தான். அதை தாண்டி எதனா பேசுனா தப்பு தப்பா பேசுறது. முதலமைச்சர் சொல்லுவார்ல, நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன்னு வரல, உண்மைங்க. சத்தியமா முதலமைச்சர் சொல்ற வார்த்தை உண்மை. இவர் தான் நம்பர் ஒன் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குறதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலங்க அதிமுக என்ன சொல்லுது? ஆட்சியை விடும்போது என்ன சொல்லுவாங்க திமுக காரங்க? ச்சே, இந்த ஏடிஎம்கே என்னங்க இவ்வளவு கடனை வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க, ஐயோ நாங்க வந்தா மக்களை அப்படியே தங்கத்தட்டை தாங்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க விட்டுட்டு போனது ஆறு லட்சம் கோடியில. இன்னைக்கு இருக்க கடன் தொகை என்ன? நீ மூணு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு ஒரு ஆட்சி அமைக்கணுமா நீங்க? இதுக்கு ஒரு மந்திரி சபையா? ஏடிஎம்கே கேட்டு பாருங்க, ஏங்க நீங்க ஒழுங்கா இது பண்ணல, எங்க ஆட்சியில நிதி வருவாய் கொஞ்சம் கம்மிங்க. இப்ப இவங்களை கேளுங்க, எங்க ஆட்சியில நிதி வருவாய் கம்மிங்க. எல்லா ஆட்சியிலும் நிதி வருவாய் கம்மினா அப்ப பிழை யார் மேல இருக்கு? நிர்வாகம் பார்க்கல நீங்க. யாருமே நிர்வாகத்தை பார்ப்பதற்கோ மக்கள் மீது சார்ந்த விஷயங்களோ பார்க்கறதுக்கு வரல. அதனாலதான் பணம் இல்லை. நான் கேட்கிறேன், கஜானால பணம் இல்லைன்றீங்க, எல்லா இடங்களையும் போய் கடன் வாங்குறீங்க, உங்க நீங்க மட்டும் இப்படி செல்வம் ஜெயிச்சிருக்கீங்க? காரை மாத்தி மாத்தி வரீங்க, டிஃபெண்டர் கார்ல வரீங்க. இன்னைக்கு உதயநிதி என்ன ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு, உங்களுக்கு மட்டும் எப்படி நிதி பற்றாக்குறை இல்லாம இருக்கு?
ஒரு அமைச்சர் இருக்கட்டும், ஒரு முதலமைச்சர் இருக்கட்டும், அவங்களோட செக்யூரிட்டி வந்து முக்கியம் இல்லையா?
ஏன் செக்யூரிட்டி முக்கியங்க. இன்னைக்கு ஒரு தமிழகமே இன்னைக்கு வந்து கடன்ல தத்தளிக்குது. ஆனா இவங்க மட்டும் சொஃபஸ்டிகேட்டா இருக்காங்க. காரணம் என்ன? இவங்களோட தொழில் என்ன?
இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்களா ஏதாவது? இல்லை வரும்போதே வந்து அவங்க ராஜராஜ சோழ பரம்பரையாக வரும்போதே பணம் எடுத்துட்டு வந்தாங்களா?
உதயநிதி அவர்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்காங்க.
என்னங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் இதுலேருந்து வந்தது தானேங்க. நான் என்ன கேட்குறேன், எங்கே செக் இழுத்தாங்க அவங்க? நான் கேட்குறேன், இல்லை ஏதாவது ஆடு மாடு வளர்த்தாங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. எங்கேருந்தோ வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு. இன்னொன்று கேளுங்க, முதலமைச்சர் எப்பவுமே சொல்லியிருப்பார், ஒரு டைலாக் கேட்டிருப்பீங்க, தொண்ணூத்தொம்பது சதவீதம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் முடிந்தது பேசுவாங்க. ஆனால் நேற்று நம்ம ரகுபதி சொல்றாரு, நாற்பது சதவீத பணி தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் மீதமெல்லாம் முடிச்சு கொடுப்போம். இவங்களை காட்டி கொடுக்கறதுக்கு வெளியாள் வேண்டாம், எங்களை போன்ற ஆட்கள் வேண்டாம், இவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் காமிச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் உங்க லட்சணம்.
அதுவும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு அந்த நம்பருக்கு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் அவங்க சொல்றாங்களே.
எதுங்க
அவங்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் மேனிஃபெஸ்டோ எல்லாமே திமுக நிறைவேற்றிட்டு அப்படின்னு சொல்றாங்க.
அதை சொல்ல முடியலையேங்க. எதுக்கு இப்படி கவர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கீங்க? நான் அந்த பணம் தரேன், இந்த பணம் தரேன், உங்களுக்கு ஆயிரம் தரேன், உங்களுக்கு ஆயிரம் தரேன், யார் வந்தாலும் ஆயிரம் கொடுத்து அனுப்பிச்சிருவீங்களா நீங்க? எதை செய்ய வேண்டுமோ ஒரு அரசு அதை செய்யணும்ல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்ன பண்ணிருச்சு நான் கேட்குறேன். லாஸ்ட் இயர் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொன்னாங்க, கட்டினாங்களா? வாயில சொல்லிட்டு போகலாம் மேடம். அதாவது பார்க்கறதுக்கு ஃபேன்சியாக இருக்கும். திமுகவை பொறுத்தவரை அப்படியே ஏட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஹா என்னமா பட்ஜெட்ரான் இருக்கும். ஆனால் உள்ளே போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இன்னொன்று கேளுங்க, கவர்மெண்ட் ஒரு விஷயம் பண்ணுதுங்க, நீங்கள் இப்போ பெருமைப்படணும் சரிங்களா? நிஜமாக சொல்கிறேன், பெருமைப்படணும். நீங்கள் திமுக சேர்ந்தாலும் ஆட்சியப்படுத்துக்கல. டீஹைட்ரேஷன் சென்டர் கவர்மெண்ட்டே கொண்டு வந்தாங்க, அரசாங்கமே நடத்த போதான். அதாவது போதையில் இருக்கவங்களெல்லாம் மறுவாழ்வு பண்ணி கொண்டு வராங்களா? நான் கேட்குறேன், டாஸ்மார்க்கில் சாராயம் ஊற்றி கொடுக்குறது யாரு? டாஸ்மார்க் நடத்துறது அரசாங்கம், அதை ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போகிறது நீங்களா? வெக்கமா இல்லை? இப்படி போடும்போது தெரியாதா உங்களுக்கு மக்கள் காரி துப்புவாங்கன்னு? கூச்சமே இல்லாமல் ஒரு அறிக்கையை விட்டுட்டு நாங்கள் தேர்தல் அறிக்கையை விட்டோம், நாங்கள் தேர்தல் அறிக்கையை விட்டோம். அதில் ஒன்று படிச்சிருக்காங்க பாருங்க, லாஸ்ட்டாக படிக்கிறேன் சொல்லுங்க.
சரி, ஏன்னா இப்போ மதுவிலிருந்து மக்களை வந்து மீட்டு கொண்டு வரணும்னா எல்லாரும் சொல்றது, நீங்க நினைச்ச உடனே மூடுனா வந்து இங்க குடி போதைக்கு அடிமையா இருக்கவங்கள மாத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி சென்டர்ஸ் வச்சா தானே அதுல அதை மேம்படுத்திட்டு அதுக்கப்புறமா இதை மூடுறதுக்கான வாய்ப்பா இருக்கலாம்.
நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைச்சாங்க சரிங்களா? அவங்க வரும்போது என்ன சொன்னாங்க? நான் மதுவை படிப்படியாக குறைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. கண்ணு கெட்டினவாறு அவங்களாவது ஒரு ஐநூறு கடை ஆயிரம் கடை குறைச்ச மாதிரி செய்திகளை பார்த்தோம். இவங்க வந்து குறைச்ச மதுக்கா மதுபான கடைகள் எத்தனை? நான் கேட்குறேன், நீங்கள் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போட்டு நம்ம ஆளுகளை அப்படியே ரெடி பண்ணி அப்புறம் மூடுவீங்கன்றீங்க. இதுவரை நீங்கள் மூடிய மது கடைகள் எத்தனை? இன்னும் இன்னும் கிளைகளை போட்டு இன்னும் இன்னும் திறக்க தானே செய்றீங்க. அதுதானே கோவம் வருது எங்களுக்கு. இன்னொன்று கேளுங்க, முதலமைச்சர் பேர்ல ஏகப்பட்ட திட்டம், ஃபேன்சி நான் ஃபேன்சி அப்படி ஒரு ஃபேன்சி படிக்கிறேன் பாருங்க. நான் முதல்வன், கல ஆய்வில் முதல்வர், மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் முதல்வர். டைலாகால உங்க வசனத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சாமி, வேலை நடக்கலையே, எதற்குமான வேலையும் இங்க நடக்கல. வேலை ஏன்பா நடக்கலன்னு யாராவது கேள்வி கேட்டு வந்தா காழ்ப்புணர்ச்சி. பிஜேபிக்காரர்களுக்கு இதே வேலை. இன்னைக்கு மக்களுக்கு நின்று தொண்டை தண்ணி கிழிய பேசுவது எங்கள் தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். நாங்க இல்லைன்னா தமிழகத்தில் இன்னைக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கா? இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போவீங்க, அப்பா அவன் பையனை சேர்ந்து ஊரை ஏமாத்துவீங்க, கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணுமா? நாங்க கம்முன்னு இருந்தால் தான் நல்லவங்கன்னா அதுக்கு நாங்க ஆள் இல்லை மேடம், புரியுதுங்களா? இந்த மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன பண்ணுது?
கை மூடி வாய் மூடி இருக்கு, ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வருதுன்றதுக்காக இப்படி எல்லாம் அப்படியே கவ அப்படியே கவர்ச்சியான திட்டத்தை கொடுக்குறீங்க. செஞ்சாதானே பயப்படணும். நாங்கள் கூட சொல்லலாம் மேடம், செய்யறவங்களுக்கு தான் பயம் இருக்கும், ஐயோ சொல்லிட்டோமே செய்யணுமேனு. தேர்தல் வாக்குறுதியே செய்யாம ஹாய் காமிச்சிட்டு போனவங்க இவங்க. இன்னைக்கு பட்ஜெட்ல என்ன பெரிய விஷயம் உங்களுக்கு வருஷம் வருஷம் சொல்ல போறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இன்னொன்று கேளுங்க, லாஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க? குடிசையில்லா வீடு. இப்போ அதை ஒரு பேர் மாற்றம், ஏழைகளுக்கான வீடு.
கலைஞர்
கலைஞர், ஐயோ நல்ல விஷயம் மேடம், கலைஞருக்கான, கலைஞர் கொடுக்கக்கூடிய ஏழைகளுக்கான வீடு.
கலைஞரின்
இது யாருடைய திட்டம்? மத்திய அரசுகிட்ட இருந்து பணம் வாங்கி ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் பண்றீங்களே, கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? இது ஒரு படத்துல நம்ம கூச்சமே இல்லை, அந்த கதையா கூச்சமே இல்லாம வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு மத்திய அரசு பண்ணக்கூடிய விஷயங்கள்ல அதுல பேர் வாங்குறதுக்கான என்னென்ன ஐடியாவோ அதை பண்றது, தான் சொல்றது எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதனால ஜாலியாக அதை பேசிட்டு போக வேண்டியதுதான். இன்னொன்று கேளுங்க, நவீனமயமாக்கப்பட்டது தலைநகர்களில், ஆக ஒய்ஃபை கொடுப்போம் சொன்னது யாரு? மந்திரி வச்சு சொல்ல தெரியுது இல்ல? போன முறை என்ன சொன்னாங்க? சென்னை, தாம்பரம், திருச்சி, மதுரை, சேலம் எல்லா இடத்துலையும் ஒய்ஃபை இலவசம் இலவசம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க? சென்னை தாம்பரத்தை எடுத்துட்டாங்க. இப்போ திருச்சி, மதுரை, சேலம் சென்னையில் நடந்துச்சு. அப்போ எந்த ஒரு பப்ளிக் ஸ்பாட்ல வைஃபை இருக்கு? சும்மா ஏதோ சொல்ல வேண்டியதுதான். அப்புறம் பாருங்க, இப்போ திமுக என்ன பண்ணுது? வரும்போதே மொத்தத்தையும் படிச்சா மாட்டிப்போம். நம்ம ஆரம்பத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு வசனத்தோட ஆரம்பிப்போம்னு ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இதை ஏன் நான் இவ்வளோ கழிச்சு சொல்றேன்னா, மக்கள் இதை பார்த்துட்டு போயிடக்கூடாது. இந்த பயலக பண்ணக்கூடிய அட்ராசிட்டியில சொல்லிட்டு தான் சொல்லணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணேன். பாருங்க, மாபெரும் தமிழ் கனவு. நல்லா கேட்டுக்கோங்க, மக்களுடைய கனவெல்லாம் சிதைச்சு அவங்க வாழ்வாதாரத்தெல்லாம் கெடுத்தவன் இன்னைக்கு கனவை பத்தி பேசுறாங்க. கேளுங்க, சமூக நீதி, இது வழக்கம் போல கேட்ட கதை. அடுத்து கடைகோடி மனிதருக்கும் நலவாழ்வு. உங்க ஆட்சியில் எங்க நடக்கும்? கூச்சமே இல்லாம பேசுறீங்க. கலா அதாவது கடைகோடி மக்கள் எப்படி நல்வாழ்வு கிடைக்கும்? உங்க குடும்பம் மட்டும் தான் நல்லா இருக்குங்க, தமிழ்நாட்டில் எந்த குடும்பமும் நல்லா இல்லைங்க. அடுத்து பாருங்க, உலகை வெல்லும் இளைய தமிழகம். யாருக்கும் வேலை இல்லாமல் திரியிறாங்க. என்னத்த உலக வெல்லுவோம்? உலக வெல்லதான் விட மாட்டீங்களே. ஆயிரம் ரூபா கொடுத்து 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 எங்க மூளையை மழுக்கடிக்க தான் யோசிக்கிறீங்க. அடுத்து பாருங்க, அறிவுசார் பொருளாதாரம். இன்னைக்கு பொருளாதாரத்தோட நிலைமை, நம்ம ஆளு ஸ்பெயின் போவார், அங்கே போவார், பொருளாதாரத்தை நிப்பாட்டுவேன்வார். கடைசியில் ஒன்றுமே இல்லை, சும்மா போயிட்டு போயிட்டு வருவார். ஒரு தடவை வந்து ஐயாயிரம் கோடின்வார், ஒரு தடவை வந்து ரெண்டு லட்சம் கோடின்வார். வேலை எதுவும் நடக்கலையே, எதுக்கான களப்பணி வேலைகளே இல்லையே. அடுத்து பாருங்க, பசுமை வழி பயணம். ரோடெல்லாம் பார்த்தீங்களா? ஏவாவில் கூச்சமேலாம் சொல்லுவார். அமெரிக்கா தெரியுமா? அமெரிக்கா மாதிரி இருக்கும் நம்ம ரோடு. நம்ம இல்லைன்னு கண்ணை மூடி வீட்டிலே தூங்குற போலவும் ஏவாவில் கதை அடிச்சு விடுவார். அடுத்து பாருங்க, சமத்துவ நோக்கில் மகளிர் நலம். என்ன மகளிர் நலம்? என் தாய்மாரில் பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயிலே பிரித்து சூறையாடி நீ நீ வந்து தகுதி உள்ள ஆளு, நீ தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லி பிரித்த ஆளுங்க இவங்க பேசுறாங்க. சமத்துவ நோக்கத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. அடுத்து பாருங்க, தாய் தமிழே தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பாடை காக்குறாங்களாம். எல்லாத்தையுமே சூறையாடி இது ஒரு ஏழு அம்ச கோரிக்கைன்னு பேசியிருக்கிறாங்க. சிம்பிளுங்க. இதெல்லாம் நீ யோசிப்பீங்க, ஏப்பா இவ்வளோ பேசுறீங்களே, சென்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ ஐநூறு கோடி. வட சென்னையை வந்து இவங்க மேம்படுத்துறாங்களாம், அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி. எத்தனை முறை மேம்படுத்துவீங்க வட சென்னையை? வட சென்னைக்கு எத்தனை அமௌண்ட் ஒதுக்கியிருக்கீங்க? இதுவரை நீ செஞ்ச பணி என்ன? அடுத்து பாருங்க, அடையாறு அந்த கூவ நதியை வந்து தூர் வாடுறாங்களாம், அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி. மொத்தத்தில் எவ்வளோ வருதுங்க? மூணாயிரம் கோடி வருது. சரிங்களா? இது ஒரு ஆயிரம், அது ஒரு ஆயிரம், அது ஐநூறு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. சரிங்களா? நீங்கள் என்ன கேட்டக்கூடாது சார், ஆல்ரெடி நாலாயிரம் கொடுத்து அந்த வடிகால் போட்டாங்களே, அது என்ன சார் ஆச்சுன்னு கேட்கக்கூடாது. இந்த மாதிரி மொத்தமாக போட்டு மாட்டிக்கிறோம் தான் நாங்கள் மூணாக பிரிச்சிட்டோம். கண்ணுக்கு தெரியாதுல்ல. ஏடிஎம்கே கேளுங்க, நாங்கள் எங்கள் அரசுல எட்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம். அவங்க ஒரு எட்டு, இவங்க ஒரு ஏழு. என்னாச்சு மேடம்? பதினஞ்சாயிரம் கோடி என்னாச்சு? இன்னைக்கு பதினஞ்சாயிரம் கோடி சென்னைக்கு பண்ணியிருக்கீங்க. சென்னையோட நிலைமை தெரியல உங்களுக்கு. ஒரு சின்ன தண்ணி வந்தால் கூட ஊரே தத்தளிக்குது. ஆனால் இவங்க பதினஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணுன்னு சொல்கிறாங்க. பட்டத்திலவரசர் வந்து ரோடு ரோடாக பேசுகிறாரு. இவங்க திராவிட ஆட்சின்றாங்க. யோசிங்க. அடுத்து பாருங்க, ஐயாயிரம் ஏரிகளை தூர்வாரத்திற்காக ஐநூறு கோடி. அப்போ என்ன பண்ணுறீங்க? கணக்குப்படி ஒரு ஏரிக்கு பத்து லட்சம் ஒதுக்குறீங்க. பத்து லட்சம் தூர்வார முடியுமா? முடியும். ஆனால் நீ தூர்வாருவியா கண்ணா? பண்ண மாட்டீங்களே. சும்மா ஒதுக்குறது, பணத்தை ஒதுக்கிட்டு வீட்டு போக வேண்டியதுதான்.
நம்ம அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம சைட்லேருந்து நம்ம ஒரு சஜஷன்ஸ் வைக்கக்கூடாது இல்லையா? அப்படி தவறான விதத்துல அது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இல்லையா வரும். ஸோ அவங்க பண்றாங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம் இல்லையா?
போன வருஷம் பண்ணாங்களா? கேள்வி. போன வருஷம் பண்ணாங்களா? இப்போ நாங்கள் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கோம் வாழ் வாழ்னு? போன வருஷம் பண்ணாங்களா? அதை பண்ணாதனால தானே நீங்கள் போன வருஷம் கொடுத்ததையே பண்ணலையே, இந்த வருஷமும் ஏன் தர, இன்னும் ஃபேன்சியாக வர தெரிய, ஏன் எம்பி எலெக்ஷன் வரதுக்காக சும்மா சொல்லி விடுறீங்களா அப்படின்றது கேள்வி. இன்னைக்கு காலேஜ் மாணவர்களுக்கு ஏன் ஆயிரம் ரூபா தரீங்க? அக்கறையா? எம்பி எலெக்ஷன் வந்தால் திமுக மேல இருக்கிற கோவத்தெல்லாம் மறந்து ஓட்டு போடணும். ஏய் உனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன்ல ஓட்டு போட்டிருப்பா அப்படின்னு போட்டுருவாங்களா இளைஞர்கள்? இளைஞர்களை எந்த அளவுக்கு கேவலமாக நடத்துறாங்க பாருங்க திமுக ஆட்சியில். இன்னொன்று கேளுங்க, மக்களை தேடி மருந்தகம். என்ன மருத்துவத்தில் இவங்க பண்ண வேலை? வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரை வேதனை தான் மருந்தகத்தில், அந்த மருத்துவத்துறையில். கேட்டால் மாசுபிரமணியம் வீரவசனம் பேசுவார். ஒரு அப்டேட் கிடையாது. ஆரம்ப சுகாதார நிலையம் சென்னையிலேயாவது ஓரளவு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க போவாங்கன்ற ஒரு பயத்தில் ஏதோவாவது நடக்குது. கிராமத்தில் நிலைமை தெரியுமா மேடம்? சொல்லுங்களேன், கிராமத்தோட நிலைமை என்ன? ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட ஒழுங்காக பயன்படலை, அது வேலையே செய்யலை. சும்மா முதலமைச்சரை யார் ஏமாத்துறீங்க? ஏன் நான் கேட்குறேன், முதலமைச்சரை யார் ஏமாத்துறது? சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்து அமுச்சு விட்டு நாங்கள் இதை பண்ணிட்டோங்க, நாங்கள் அதை பண்ணிட்டோங்கன்னா என்னது இது? இது என்ன கதை? யாரை ஏமாற்றக்கூடிய வேலை இது? இது எதுக்காக இவ்வளோ நிதியை ஒதுக்குறீங்க நீங்கள்?
இப்போ குழந்தைகளோட அந்த நலனுக்காக குழந்தைகளை அட்ராக்ட் ஆகிற ஒரு விஷயம் தான் பஞ்சு மிட்டாய். அதையெல்லாம் தடை பண்ணியிருக்காங்கங்க.
நம்ம என்ன தடை கேட்டோம்? ஆட்சி வரும்போது என்ன தடை கேட்டோம்? நீட்டுக்கு நான் விலக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பஞ்சு மிட்டாய்க்கு தடை. இந்த பஞ்சு மிட்டாய் எங்கேயோ யாரோ விற்கிறாங்க, என்னைக்கோ ஒரு நாள் வாங்கி சாப்பிடக்கூடிய விஷயம். அது தப்புங்க, ரைட்டு. அதை நீங்கள் வந்து பேன் பண்ணுறீங்க, சந்தோஷம். டாஸ்மார்க் என்ன பண்ணுச்சு? இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை விற்கிறாங்களே, இதில் என்ன வரப்போகுது? நோயே வராதா?
என்ன அது என்ன புனித நீரா?
ஆனால் அவங்க ஒரு பாசிட்டிவாக ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது நம்ம நெகட்டிவை சொல்லி அதை கீழே தள்ளி போட வேண்டிய தேவை.
இல்லைங்க. எதுக்கு நீங்கள் இமீடியட் மெஷர் எடுக்கணுமோ அதுக்கு எடுக்க மாட்டீங்களே. யாரோ ஒருத்தர் எங்கேயோ பஞ்சு மிட்டாய் விற்கிற இடத்துல வந்து கூப்பிட்டு, ஏய் ரசாயனம் கேன்சர் வந்துடும், ஐயோ என் மக்களை பாதுகாக்கணும். எத்தனை மகளிர் வாழ்க்கையை வந்து சூறையாடுது இந்த போதை பழக்கங்களும் இந்த டாஸ்மார்க்கும். கஞ்சா பழக்கம் தெரியல மேடம் உங்களுக்கு? அதெல்லாம் என்ன அப்படியே புனித நீரா இல்லை அப்படியே புனிதமான பொருட்களா? கிடையாது இல்லை. அதையெல்லாம் எராடிகேட் பண்ணுறதுக்கு இவங்களோட மெஷர்ஸ் என்ன? ஒன்றும் கிடையாது. கம்முன்னு இருப்பாங்க. எதிர்கட்சி கம்முன்னு இருப்பாங்க. சும்மாவே எதிர்கட்சி கம்முன்னு இருப்பாங்க. இப்போ சீட்டு தரணும்ல, அதுக்காக ரொம்ப கம்முன்னு இருக்காங்க. ஐயோ தளபதி மூச்சு விடாம நம்ம மூச்சே விடக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்காங்க. என்ன போக்கு? இன்னொன்று கேளுங்க, லாஸ்ட் இதை சொன்னால் ஷாக் ஆயிருவீங்க. நெய்தல் மீட்சி இயக்கம், அந்த கடலோர இடத்தெல்லாம் பாதுகாக்கிறாங்களா? ஏய், அதை சூறையாடுற பாவிகள் நீங்க தானப்பா. இன்னைக்கு மண்ணள்ளி விற்கிறது யாருங்க? அது இயற்கையுடைய வளம். அளவுக்கு மீறி விற்கிறது இவங்க. இவங்க என்னன்னா மனித புனிதர்கள் போல இதை பாதுகாப்பதற்கு ஒரு இயக்கம் ரெடி பண்றாங்க. என்னது இது? இதைத்தான் நாங்கள் கேட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப.
சரி, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அதை நாங்கள் சரி பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம்னு சொல்லலாம்.
இதை இது வருஷம் ஃபுல்லாவா? மூன்று ஆண்டு கொடுத்த பட்ஜெட்ல நீங்க நிறைவேற்றுறது என்ன? திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுறது என்ன? கேட்டால் சும்மா அந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னு சொல்லக்கூடாது. நானே அந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னு சொன்னால் பழைய வீடியோன்னு மக்கள் ஸ்கிப் பண்றாங்க. அது போல இருக்க சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது நீங்க சும்மா அந்த ஆயிரம் ரூபாவை தாண்டி திமுக பண்ண ஒரு பத்து சாதனை. இது எல்லா தொலைக்காட்சியிலும் நான் போராட்டங்கள்லாம் கேட்குறேன், சொல்றதுக்கு ஆள் இல்லை. கேட்டால் நாங்கள் திராவிட, ஒருவேளை மேடம் இதுக்கு ஒரு திராவிட பார்வை வேணுமோ, நமக்கு அந்த பார்வை இல்லாமல் போச்சோ? நான் அப்போ தான் கேட்குறேன், ஏய் நல்லா கண்ணு தெரியுமாப்பா எனக்கு, என்னையப்பா சொல்கிறேன்? இல்லைங்க, உங்களுக்கு திராவிட பார்வை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட பார்வை வேண்டாம். இவங்களுக்கு சொம்படிப்பதற்கு நாங்கள் கூட்டணி கட்சியோ இல்லை இவங்ககிட்ட பைசா வேண்டி சுத்தலை. அடிப்படை வாழ்வாதாரம் உள்ள ஒரு மக்களுக்கான குரலாக இன்னைக்கு பாஜக வீறிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அதனால நிச்சயம் கேட்க தான் செய்வோம். இவங்களுக்கு அது கசக்குது, இல்லை இவங்களை கேள்வியே கேட்கக்கூடாது, வேலை செய்ய விடுங்க சார், இப்போதானங்க பட்ஜெட் வந்திருக்குன்னு கேட்குறீங்க. சொன்ன பட்ஜெட்டையே செய்யாம கூச்சமே இல்லாமல் அதே பட்ஜெட்டை கொண்டு வரீங்களே, வெக்கமா இல்லையா?
திண்டுக்கல் லியோனி அவர்கள் வந்து அவரோட மேடை பேச்சில் வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அது முடிஞ்சதுமே அண்ணாமலை என்ற ஆடு வெட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வரப்போகிற தேர்தலையும் பாஜகவை வீழ்த்தி ஐஎன்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் வாய்க்குழுப்பு அதிகம். ஒரு தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் பேசுகிற பேச்சாங்க இது. இவங்க இவர் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? மாணவர் வாழ்க்கையில் கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், என்னங்க பேச்சு இதெல்லாம்? இன்னும் தமிழக மக்களை நீங்கள் என்ன கீழ்த்தரமாக நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய மாநில தலைவருடன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார எவ்வளவு திமிரு இருக்கும். இந்த ஆணவ பேச்செல்லாம் கேட்டு சும்மா இருப்பாங்களாங்க யாராவது? நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம். உங்களை போன்ற தரங்கெட்டு இப்போ பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது madam. We have such decorum. எங்களுக்கு பாஜகவானது பலவிதமான ஸ்ட்ரக்சரைசேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஏது ஏது நாங்கள் மக்களை சார்ந்து போகக்கூடிய தனி மனித தாக்கல் செய்யக்கூடிய ஒரு போக்கை பாஜக இதுவரை கையில் எடுத்தது இல்லை. நாங்கள் திட்டுவோங்க, வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய ஆட்களை திட்டுவோம், சும்மாவே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு பொறுப்பாகிறவங்களை திட்டுவோம், தேவையில்லாமல் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஆட்களை திட்டுவோம். மற்றபடி தனிநபர் தாக்குதலை செய்யக்கூடியது திமுகவுடைய பரம்பரை வேலை. இதை அவங்க கான்ஸ்டண்ட்டாக செய்வாங்க. ஏன்னா நம்ம கேள்வி கேட்குறோம்.
இன்னைக்கு தமிழகத்தில் அண்ணாமலை கேள்வி கேட்கிறாரு, பாஜக என்ன ஆயிருமா, ஒண்ணுமே இல்லாம ஆயிருமாமா? திமுக என்ன லட்சணத்துல போக போகுதுன்றதை காலம் பதில் சொல்லும். அவங்க வெயிட் பண்ணி பார்க்கணும். இவங்க ஆணவ திமிரு பேச்சை எதனால நினைக்கிறீங்க? எல்லாம் பணம் கொடுத்த முதலாளிகள், பணம் கொடுத்த முதலைகள், பணத்தை கொடுத்து இந்த மக்களை நம்ம கையாடிடுவோம், கையில் எடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இனியும் அது கண்டினியூ ஆகுமா? இவங்களோட அவல ஆட்சியெல்லாம் பார்த்து ஒண்ணுமே செய்யாமல் இருக்கக்கூடிய நீங்க இவ்வளவு திமிர் பேச்சு பேசலாமா? அந்த மீட்டிங்கோட தலைப்பை பார்த்தீங்களா? இந்தியாவை மீட்கும் ஸ்டாலினின் குரல், கரெக்டுங்களா? இதுதான் உங்க மீட்கிற லட்சணமா? ஒருத்தரை வந்து வெட்டுவேன் குத்துவேன் சொல்றது, இது போன்று பேசுபவர்கள் கைது செய்யணுங்க. இன்னும் ஆளுங்கட்சியாளர் தான் வெட்டுவேன் குத்துவேன் சொல்லி நான் பேச சும்மா விட்டுருவாங்களா? என் தலைவரை பற்றி பேசுவதற்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு சுட்டு அருகதை கிடையாது. என் தலைவர் கால் தூசு இவங்கெல்லாம் சமம். அதனால இது போன்ற வக்கரமான பேச்சு மக்கள்லாம் ரசிப்பாங்க நினைக்கிறீங்களா? அங்கே வந்தவங்களாம் மக்களாக இருந்தால் தானே. பாவம் அவங்களாம் இரநூறுவா கொடுத்து உட்கார வச்சு அனுப்புறதுக்காக தானே கூப்பிட்டுருக்காங்களே தவிர இவங்க கொள்கையை சொல்லி கட்சி வளர்க்கறதெல்லாம் விட்டுருச்சுங்க. அதெல்லாம் ஒரு காலம். கொள்கையை சொல்லி கோட்பாடை சொல்லி வளர்த்த காலம்லாம் ஒன்று. நீங்கள் என்ன யோசிக்கிறது புரியுது. என்னங்க கொள்கை இருக்கு சொல்றதுக்கு? உண்மைதான். கொள்கையே இல்லாத, கோட்பாடே இல்லாத ஒரு தரங்கட்ட தற்கூரி அரசுக்கு ஆளுங்களை இவ்வளோ பேசும்போது, நாங்கள் ஒன்பது ஆண்டு சொர்க்க ஆட்சியை கொடுத்துருக்கோம், நாங்கள் எவ்வளோ பேசுவோம்?
அவங்க வந்து கொடுக்குற ஆட்சி அப்படி இருக்கு, மக்கள் அதை நம்ப மாட்டாங்கன்னா அவங்க ஐஎன்டிஏ கூட்டணி வந்து ஜெயிக்கும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களே.
ஸ்டாலின் ஒருத்தர் தான் மேடம் பேசுறாங்க, ஆள் இல்லையே, யார் இருக்கா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியா ஃபோக்கஸை விட அவங்களுக்கு தமிழ்நாடு தான் முக்கியம். ஸோ தமிழ்நாட்டில் அவங்க ஜெயிப்பான்ற ஒரு நம்பிக்கையோட தானே திமுக பேசுது.
இல்லையே. முதலமைச்சர் பேசுற பேச்சு பார்த்தீங்கன்னா அவர் நாளைக்கு பிரதமர் சேரை பிடிச்சி போகிற மாதிரி பேசுறாரு. நாங்கள் சவுத்தில் பிடிச்சோம், அடுத்து நார்த்தில் பிடிப்போம், அடுத்து ஈஸ்டில் பிடிப்போம், வெஸ்டில் பிடிப்போம். இங்கே நீங்கள் பண்ணக்கூடியதுல ஒஸ்டான ஆக்டிவிட்டி.
ஸ்டாலின் அவர்கள் கூட தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடுடைய உரிமையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு இந்தியாவோட தென் பகுதி என்கிட்ட கேட்டாங்க, அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது, இனிமே வந்து வடக்கும் எங்ககிட்ட இந்தியாவின் பெருமையை மீட்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. தமிழ்நாடுடைய உரிமையை நாங்கள் மீட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி இந்தியாவுடைய பெருமையை மீட்கணும் அப்படின்னு வடக்கும் எங்களிடம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உரிமை பெரும் பெருமை, அவ்வளோதான் மேடம். இதுக்காக தான் ஒரு டைலாக். நான் என்ன கேட்குறேன், கேட்குறவங்களுக்கு கண்ணு தெரியாதா? தமிழகத்தில் இவங்க ஆட்சி பண்ணுற லட்சணத்தை பார்க்கும்போது ஏன்டா இவனை போட்டோன்னு மக்கள்லாம் ஃபீல் பண்ணுறோம். இன்றைக்கி எல்லா அரசு நிர்வாகத்துக்கும் தெரியும் மேடம், இது ஒன்னா நம்பர் ஒரு ஜீரோவான ஆட்சின்னு. அப்படின்னும் போது இவர் தமிழகத்தை மீட்ட லட்சணத்தை பார்த்துட்டு இந்தியாவை மீட்ட கூப்பிடுவாங்க யாராவது? முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஸ்டாலின் அண்ணனை யாருமே எதிர்பார்க்கல. அவர் இந்த ஆட்சியை விட்டு விடைபெற்றார்னா இனி எந்த அதிகாரத்திலையுமே திமுக இருக்காது, திமுக அங்கமும் வகிக்காது. சும்மா ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு ஈக்குவலான ஒரு ஒரு கேவலமான சுச்சுவேஷனுக்கு திமுக நிச்சயம் செல்லும். காரணம், அம்புட்டு லட்சணமாக ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவங்க எதையும் மீட்க வேணாம். நாங்கள் பாஜக மாண்புமிகு எங்கள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலையார் அவர்களும் எங்களுடைய மனித குலசாமி மோடி அவர்களும் எங்கள் மக்களை மீட்டெடுப்பாங்க, அவங்களை காப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம். தயவு செய்து சும்மாவாவது இருந்து இந்த ஆட்சியை நிறைவு செஞ்சுட்டு போங்க. எதையாவது ஒன்று செய்கிறன்ற பேரில் மக்களை வாட்டி வதைக்காதீங்க என்பதை ஒரு பெரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன்.
திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்தா மட்டும்தான் ஜெயிப்பார், அவரால் தனிச்சு ஜெயிக்க முடியாது, அவரோட ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த நேரத்தில் நீங்கள் அந்த இதுவும் பார்த்துருப்பீங்க, இளைஞர்கள் மாநாடை விட இவர் வைத்த அந்த ஜனநாயகம் வெல்லும் அப்படின்ற அந்த மாநாட்டில் அதிகமான மக்கள் கூட்டம் வந்து வந்தது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவனுக்குன்ற ஒரு தனி ஃபேன் இருக்கு, தனி ஒரு மக்கள் கூட்டமே இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து இங்கே சொல்லப்படும் போது, இப்போ திருமாவளவன் அவர்கள் கூட தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அவர் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லையும் அவர் வந்து வரப்போற தேர்தலில் நிற்க போறார், அதுவும் பானை சின்னத்தில் நிற்க போறார் அப்படின்னு சொல்றாரு.
திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருமாவளவன் அண்ணன் எந்தெந்த ஸ்டேட்டில் நிற்கிறாரோ எல்லா ஸ்டேட்டுக்கும் வாழ்த்துக்கள். அவர் வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள். நாங்கள் ரொம்ப பரஸ்பரம் பேசக்கூடிய ஆள். ஆனால் இதில் சோகம் என்னென்னா, தமிழ்நாட்டிலேயே ரெண்டு எம்பி போன தடவை வாங்கினார். அந்த ரெண்டு எம்பியுமே அவரால் பானை சின்னத்தில் நிற்க வைக்க முடியாத சூழ்நிலை. ஒரு சின்னத்தை திமுக சின்னத்தில் நிற்க வைக்கிறது ஒன்று, அவர் பானையில் நின்னார். இங்கேயே சுச்சுவேஷன் அப்படி இருக்கும்போது இவர் மற்ற ஸ்டேட்டில் என்ன பண்ண போறாரு? அங்கே பானையில் நின்னா என்ன, குதிரையில் நின்னா என்ன? ஜெயிக்க போகாத தேர்தலுக்கு எந்த சின்னத்தில் நின்னா என்ன மேடம்? நான் கூட நாளைக்கு உலகனுடைய சின்னத்தில் நிற்பேன். ஜெயிக்க போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. தனிப்பட்ட முறையில் நின்னா ஜெயிக்க போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. எதில் நின்னா என்ன? அதனால திருமாவளவன் ஒரு ஸ்டண்ட் ரெடி பண்ணுறாரு. சும்மா அப்படி திமுகவுக்கு ஒரு ஜர்க் தரணும், ஓவராக பண்ணீங்கன்னா நான் அப்படி அப்படி திமுகவுக்கு ஒரு பயம் காட்டணுன்றதுக்காக இது போல் ஸ்டண்ட்லாம் பண்ணுறாரு. அவர் உண்மையாகவே மக்கள் அக்கறை கொண்டு நின்னால் வெற்றி பெறட்டும். எல்லாருமே மக்கள் சக்தியாக மக்களுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய சர்வீஸ் பண்ணக்கூடிய யார் வந்தாலும் அதை பாஜக காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஏற்றுக்கணும். நாங்கள் என்ன திமுகவா லபோ லபோ லபோன்னு அடிச்சுக்கிறதுக்கு? ஐயோ அண்ணாமலை வந்துட்டாரு, அண்ணாமலை வந்துட்டாரு. திமுக இல்லைங்க, நாங்கள் எல்லாரையும் வரவேற்போம். மக்களுக்கு பணி சென்று சேர்ந்தால் போதும், மக்கள் நல்லா இருந்தால் போதும், மக்கள் நல்லா வாழ்ந்தால் போதும். மக்கள் தான் எங்களுக்கு கண்ணோட்டத்தில் நிற்பாங்க. இவங்க யார், அவங்க யார், இவங்களை எப்படி காலை வாரி விடலாம். நாங்கள் நண்டு இல்லை மேடம். ஒரு நண்டை நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சீங்கன்னா மூடவே வேண்டாம், ஒன்று மாற்றி ஒன்று இழுத்துட்டே இருக்கும் இவங்க கூட்டணி மாதிரி. நாங்கள் அது இல்லை. எங்களுக்கு முழு முதல் வேலை, எங்களுடைய வாழ்வினுடைய லட்சியமே மக்கள் வாழ்வை மேம்படுத்தி கொடுக்கணுன்றது தான். அதனால் பாஜக யார் என்ன பணி செஞ்சாலும் வாழ்த்துவோம், அது மக்களுக்கு நல்லதாக சென்று சேரும்போது.